நீங்க நல்லா பாடுவீங்க போல இருக்கு.
ஆ நீங்க ட்ரோல்லாம் பாக்கலையா? பாத்ரூம்ல பாடும்போது நல்லா இருக்கும், வெளில வந்து பாடுனா இவ்வளவு பிரச்சனையும் அவரும் சேர்ந்து நின்னு தான் ஃபேஸ் பண்றாரு.
ஓ, சோ ஸ்வீட், நைஸ்.
ஆஹ் அதனால வந்து அவங்க ஃபேமிலி என்ன யோசிப்பாங்கன்றது எனக்கு
அவங்க சொன்ன அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணோம், பட் எங்களுக்கு கிடைக்கல. ம்
ஃபீல்டுல மட்டும் இல்லக்கா, வெளியூர்ல இருந்து இங்க படிக்க வர்றாங்க பாத்தீங்களா, அந்த பொண்ணுங்களை
ம் ஸ்கூல்ல உங்களுக்கு அப்ப ஏதாவது வேற ஏதாவது பிரச்சனைங்க வந்திருக்கா?
இருக்கும், எல்லா இடத்துலயுமே இருக்கும். சில பேருக்கு வந்து
சீரியலுக்குள்ள போயிட்டு அது உங்க சினிமா கேரியருக்கு ஒரு பாதகமா அமையுமா?
கண்டிப்பா
பர்டிகுலர் ஆட்கள் வரும்போது உங்க ட்ராக் வரும்போது எடுப்பாங்க.
கண்டிப்பா
அப்போ சினிமா உங்களுக்கு நஷ்டப்பட்டு போவாதா?
இருக்கும். அப்ப அப்படி இருந்தாலும் இது ஒரு ஃபைவ் டேஸ் இருக்குன்னா அதுக்கு ஏத்த மாதிரி எல்லார் வீட்லயுமே இந்த சென்னையில வந்து பாத்தீங்கன்னா தண்ணிக்கு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு ப்ராப்ளம் இருக்கும்க்கா.
நீங்க நல்லா பாடுவீங்க போல இருக்கு.
ஐயோ இல்ல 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 பாட்டுல வர பாத்ரூம் சிங்கர்ப்பா, பாத்ரூம் மட்டும் வெளில வந்தா ரண கொடூரமா இருக்கும்.
இல்லையா? ஆ, எல்லாரும் இதான் சொல்றீங்க. போன தடவை நான் கேட்டேன், அவங்களும் இதுதான் சொல்றாங்க பாத்ரூம் சிங்கர்னு.
ஆஹ் நீங்க ட்ரோல் எல்லாம் பாக்கலையா? பாத்ரூம்ல பாடும்போது நல்லா இருக்கும், வெளில வந்து பாடுனா கரடி கத்துற மாதிரி இருக்கும்.
அது என்ன ஃபோன் பேசும்போது மட்டும் இந்த ஹம்மிங் கிம்மிங்லாம் பண்றீங்க, நல்லா இருக்கு. ஆனா இப்ப நேரா கேட்கும் போது மட்டும் இல்லைன்றீங்க.
வாய்ப்பு இல்ல ராஜா.
வாய்ப்பே இல்லை. Okay fine. இப்போ நீங்க வந்து கல்யாணம் ஆகி செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்க.
ம்
அதுக்கு காரணம் எதுக்கு? இண்டஸ்ட்ரி விட்டு போகணும்னு ஆசையா? அதுக்காகவா இல்ல எதுக்காக?
ஆஹா அப்படிலாம் இல்ல, எனக்கு ரெண்டுமே வேணும். அவங்களுக்கு வந்து இது பிடிச்ச ஒரு ஃபீல்டு தான், அதனால இதை விட்டு போ அப்படின்னு இது பண்ணல.
ம்.
இவ்வளவு பிரச்சனையும் அவரும் சேர்ந்து நின்று தான் ஃபேஸ் பண்றாரு.
ஓ, சோ ஸ்வீட், நைஸ்.
ஆஹ் அதனால வந்து அவங்க ஃபேமிலி என்ன யோசிப்பாங்கன்றது எனக்கு கடுகளவு கூட பயம் இல்லை.
ம்
பட் நடந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
ம்
அதுக்காக வந்து ஒரு இவரை தான் நேச நான் லவ் பண்ணேன், அதுக்காக அவரோட ஃபேமிலி சொல்றதுக்காக இவரை நான் விட முடியாது. என்ன பிரச்சனை வந்தாலும் அவரே தப்பு பண்ணாலும், இல்ல நானே தப்பு பண்ற ஒரு சூழல் வந்தாலும், இல்ல தப்பா அவருக்கு கண்ணுக்கு தெரிஞ்சாலும் அதை நான் நிரூபிச்சு பக்கத்துல நின்னுதான் ஆகணுமே தவிர இந்த ஃபீல்டுக்காகயோ யாரோ சொல்றாங்கக்காகயோ இனிமே நான் லைஃப்பை வந்து விட்டு கொடுத்துட்டு இதுக்காக அதை விட்டேன் அதுக்காக இதை விட்டேன்லாம் போக மாட்டேன்.
ம்
புடிச்சது உடும்பு புடி, அவ்வளவுதான். அது நீ சரியா இரு தப்பா இரு, என் கைக்குள்ள இரு, அவ்வளவுதான்.
ஆனா நிறைய பேர் நான் பார்த்த வரைக்கும் எல்லாமே நிறைய பேர் சொல்லிக்கிறது நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணா முன்னுக்கு வருவோன்னு. ஆனா நான் பார்த்த ஒரு கோஷ்டி வெளியில ஊர்ல இருந்து வந்தவங்க ஒரு ரெண்டு ரெண்டு பேர் அக்கா தங்கச்சி தான். They came and அவங்க வந்துட்டு நாலஞ்சு நாள் இருந்தாங்க, திருப்பி கிளம்பிட்டாங்க.
தாக்கு பிடிக்க முடியல.
என் வீட்டுக்கு பக்கத்து வீடு தான். அழுதுகிட்டே கிளம்புறாங்க. என்னன்னு சொன்னாங்கன்னாக்கா, நாங்க சென்னைக்கு வந்தது எங்களை இழக்கத்தான் புரிஞ்சுக்கிட்டோம்.
ம்
அவங்க சொன்ன அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணோம், பட் எங்களுக்கு கிடைக்கல. ம்
ஃபீல்டுல மட்டும் இல்லக்கா, வெளியூர்ல இருந்து இங்க படிக்க வர்றாங்க பாத்தீங்களா, அந்த பொண்ணுங்களை ஒரு விதமான ஒரு மாயக்குள்ள தள்ளிடுறாங்க.
ம் ம்
அது ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேல உள்ளவங்களுக்கு அது நீடு இருக்குமா, இல்ல பணத்தை வச்சுட்டு அவங்களுக்கு அது கிடைக்காம இருக்கா அப்படின்லாம் தெரியல.
ம்
அந்த பொண்ணுங்களுக்கு பணம் தேவை, இவங்களுக்கு அது தேவை அப்படிங்கிறப்ப அந்த பொண்ணுங்களையுமே தள்ளி விட்டுறாங்க. எல்லாரையும் குறை சொல்ல வரல, ஏதோ ஒரு கஷ்டப்படுறவங்க. ஆனா வந்ததுக்கு அப்புறம் அவங்க நட உட பாவனை எல்லாமே மாறி போயிடுது. இங்க
இல்ல இப்போ இவங்கெல்லாம் வந்து தன்னை கொடுத்தும் பணம் கிடைக்கலையே, இந்த மாதிரி விஷயங்க ஏன் மத்தவங்க யோசிக்கணும்
ஆ இது ஃபீல்டுக்குள்ள, ஃபீல்டுக்கு வெளியிலயுமே சொல்றேன் இருக்குன்னு.
ஃபீல்டுக்கு வெளியிலுமே? இப்போ நீங்க வந்து டீச்சரா இருந்தீங்க ஸ்கூல்ல, உங்களுக்கு அப்ப ஏதாவது வேற ஏதாவது பிரச்சனைங்க வந்திருக்கா? ஒரு டீச்சர், அழகான டீச்சரா இருக்கும்போது?
எத்தனை தடவை சொல்றது, அதான் பிடி நோட்டுமே,
அப்படியா? இல்ல நான் அதை பார்க்கல, நான் ஜஸ்ட் கேட்டேன்.
பிடி வாத்தி. அப்படியா? இருக்கும், எல்லா இடத்துலயுமே இருக்கும். சில பேருக்கு வந்து சார் வந்து அடிக்கிற மாதிரி, இல்ல கூப்பிட்டு வச்சு திருக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கும் சில பேருக்கு.
ம்.
நமக்கு வந்துட்டு பிடி சார் ஸ்கூல் டைம்ல இருந்துச்சு.
ஓ, நிறைய நான் பாக்குறேன் இந்த what is corona virus பீரியட்ல இருந்து நான் கேள்விப்படுற பிடி மாஸ்டர்ஸ் தான்.
அந்த அப்போ வந்து லெவன்த்து டுவெல்த்ல. ஆமா. ஆ ஏன் அப்படி நடந்துகிட்ட ஏன் நடந்துக்கிட்டாங்கன்னே தெரியல.
அது ஏன் அப்படி?
மேம் உங்க கிளாஸ நான் எடுத்துக்கட்டுமா?
ம்
அப்படின்னு சொல்லி, பசங்கள அனுப்ப முடியுமா?
ம்
அப்படின்னு சொல்றது. இப்படி இப்படி போனேன். ஜஸ்ட் என்ன பண்றீங்கன்னு பார்க்கலான்னு வந்தேன் அப்படிங்கிறது. உங்க சாரி நைஸ் அப்படின்றது. அந்த சாரி வந்து ஒய்ஃப்க்கு எடுத்து கொடுக்கலான்னு இருக்கேன்.
ம்
எங்க வாங்குனீங்க?
ம்
அப்படின்னுவாங்க. எங்க வாங்க போறோம்? கும்பகோணம் ஆனந்தத்துல தான் வாங்கியிருப்போம்.
ஓ, அதையும் சொல்லிட்டீங்க.
ம். ஆமா.
அப்ப கும்பகோணத்துல இருக்கவங்க ஆனந்தத்துல வாங்கணும்.
ம்.
ஓகே, சீமாட்டி ஓகே, நல்ல விளம்பரம்.
சீமாட்டி ஆனந்தம். நல்ல விளம்பரம்.
இப்ப புது படங்க என்னெல்லாம் கமிட் ஆயிருக்கு உங்களுக்கு?
இப்பொழுதுக்கு சேர நாட்டு யானை தந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவில ஒரு செகண்ட் லீட் வர மாதிரி பேசியிருக்காங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு ட்ரம்ப் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு. ம் ம்
போயிட்டு இருக்கு. அது ஒரு comedy role. First time comedy role.
Oh nice nice nice. Okay, வேற?
அவ்வளோதான். இப்பொழுதுக்கு தெரியுறது அதான். சீரியல் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் சீரியல் வந்து ஒரு தெரிஞ்ச ஒரு பாதுகாப்பான இடத்துல இருந்து அந்த ஒரு அப்ரோச் வருது.
ஓகே
சரி ஓகே அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே. பட் நீங்க சீரியலுக்குள்ள போயிட்டு அது உங்க சினிமா கேரியருக்கு ஒரு பாதகமா அமையுமா?
அதனாலதான் பதினஞ்சு நாள் மட்டும். மீத பதினஞ்சு நாள் ஒதுக்கி.
இல்ல, நான் கேள்விப்பட்டது சீரியலை பத்தி என்னன்னாக்கா, இப்ப பதினஞ்சு நாள்ல ஒன்னா எடுக்க மாட்டாங்க.
ஆ
ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள், அப்புறம் கேப், அப்புறம் ரெண்டு நாள், அப்படிதான் போகுமா.
இருக்கும். ஆமா.
ஏன்னா அத்தனை ஆர்டிஸ்ட் காம்பினேஷன், அவங்க காம்பினேஷன் கேட்டு தான் போடுவாங்க.
கண்டிப்பா.
அதாவது ஹீரோ ஹீரோயினுக்கு ரெகுலரா போயிடும். பட் உங்களுக்கு கேரக்டர் ஆர்டிஸ்ட் அந்த பர்டிகுலர் லொகேஷன் பர்டிகுலர் ஆட்கள் வரும்போது உங்க ட்ராக் வரும்போது தான் எடுப்பாங்க.
ம், ம். கண்டிப்பா.
அப்போ சினிமா உங்களுக்கு நஷ்டப்பட்டு போவாதா?
இருக்கும். அப்ப அப்படி இருந்தாலும் இது ஒரு ஃபைவ் டேஸ் இருக்குன்னா அதுக்கு ஏத்த மாதிரி டேட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க இப்பொழுதுக்கு.
ம்
அப்படி போய் டேட் எல்லாம் இல்லை அப்படின்னா அந்த டைம்ல என்ன எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அப்படி உட்காந்துக்க வேண்டியதுதான்.
ஓகே. நீங்க டான்சரா? எப்படி டான்ஸ் கத்துக்கிட்டீங்களா?
டான்ஸ் எல்லாம் அரோகரா. ஏதாவது ஒரு மூவில டான்ஸ் வருது அப்படின்னாலே எனக்கு கஷ்டமா இருக்கும், அள்ளு விடும்.
ஏன் உங்களுக்கு அது நீங்க இத ஒரு கலைத்துறையில வரும்போது ம்
இல்ல சின்ன வயசுல ஆடி இருக்கேன். சின்ன வயசுல ஆடி இருக்கேன். இப்பயுமே டான்ஸ் பண்றாங்க அப்படின்னா ஓகே, அது ரிஹர்சல் பார்த்துட்டு ஆடிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் இல்ல, ஏன்னா இப்ப எல்லா கேரக்டர்ஸுமே தேவையா இருக்கு.
பயம்.
இப்ப நீங்க சரண்யா மேடம் கூட எடுத்துக்கங்க, ஏதாவது ஒரு அம்மா ரோல் வந்தா ஒரு ரெண்டு ஆட்டம் ஆடுறாங்க எல்லாருமே.
ஆமா, டான்ஸ் தேவை. அந்த மாதிரிலாம் ஆடிடுவேன், பிரச்சனை இல்லை.
அது மாதிரி எது இல்ல, அது ஒரு ஒரு இது எல்லாத்துலயுமே வந்து அக்கா ரோல் அது இது எல்லாமே. இப்ப மிஸ் மேகி படத்துல நாங்க எல்லாமே கடைசி சீன் எல்லாருமே ஆடிருக்கோம். அப்பா கேரக்டர், அம்மா கேரக்டர் எல்லாமே டான்ஸ் ஆடிருக்கோம்.
இந்த கேரக்டர்லாம் ஆடும்போது மிஸ்டேக் தெரியாது, அதெல்லாம் ஒரு ஃபன்னா இருக்கும், ஜாலியா ஆடிடலாம். ஆனா ஹீரோ ஹீரோயின் ஆடும்போது தானே நோட் பண்ணுவாங்க, இதுக்கு டான்ஸே தெரியல பாரு அப்படின்னுட்டு. மத்த கேரக்டர்லாம் ஆடும்போது பிரச்சனை இல்லை.
உங்களுடைய ட்ரீம் கேரக்டர் என்ன? உங்களுக்கு வந்து எது பிடிச்சிருக்கு? காமெடியா, வில்லியா, என்ன? What you like?
Comedy வில்லி ரெண்டும், வில்லி ரெண்டும்.
காமெடி, வில்லி ரெண்டும். அதாவது பெர்ஃபார்மன்ஸ் எதுல இருக்கும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுல நடிக்கிறீங்கல்ல,
<laughs> ஆமா, இன்னசென்ட் கேரக்டர் மட்டும் வேண்டாம். எப்ப பார்த்தாலும் அழ வேண்டியா இருக்கு.
எது உங்களுக்கா? நீங்க இன்னசென்ட் தானே, அதான் உங்களுக்கு பிடிக்கல அது.
ஆஹ் அது வந்து நேச்சரா போய் நின்னாலே வந்துருது அழுக. அழுதுகிட்டே இருக்கும், கண்ணெல்லாம் வீங்கிடுது, வலிக்குது.
ம்
அப்படி ரொம்ப மறுத்து போச்சுன்னா கிளிசரின் ஊத்தி ஊத்தி அழ வைக்கிறாங்க. கண்ணு தண்ணியா இருக்க மாட்டேது. அதனால எனக்கு வில்லி கேரக்டரும் காமெடி கேரக்டரும் ரொம்ப பிடிக்கும்.
ம் ஓகே. காமெடினா உங்களுக்கு பிடிச்ச நடிகை யாரு காமெடி? ஆ, கோவை சரளாமா. அவங்கள என்ன சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு?
சிநேகிதனே.
சிநேகிதனே, எந்த சீன் அது?
அது ஒரு மூவில வந்துட்டு சிநேகிதனே ரகசிய சிநேகிதனே பாடுவாங்க தெரியுமா, லைட்டா.
ஆமா ஆமா, நைஸ் ஒன் அது.
அது நல்லா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும்ல எல்லாமே.
ஓகே,
பர்டிகுலரா இந்த மூவி இந்த மூவின்னு சொல்லாம அவங்க பிரேம்க்கு வந்தாலே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமா
இப்போ நீங்க ஃபேமிலி எல்லாம் வந்து கும்பகோணத்துல விட்டுட்டு நீங்க தனியா இருக்கீங்களா?
ஆமா,
நீங்க தனியா இருக்கிறது வீடா ஹாஸ்டலா?
வீடு தான். ஹாஸ்டல்ல இருந்தேன்.
ம்.
அடுத்த நெக்ஸ்ட் அப்டேட் வந்து வீடா இருக்கு. த்ரீ இயர்ஸா வீடு தான் போயிட்டு இருக்கு.
நீங்க ஒரு பெட் லவர்னு கேள்விப்பட்டு ஒரு பூனைக்குட்டி இருக்காங்க கூட.
ஆமா, பைரோ இருக்கான். இப்பதான் ஒன் மந்த் தான் பைரோ குட்டி.
ஓகே. இப்போ நீங்க ஷூட்டிங்லாம் வந்தா யார் பாப்பா குட்டிய?
ஓனர் அம்மா பாத்துப்பாங்க.
அதுவே லக்கி இல்ல நீங்க.
ஆமா, உண்மையிலேயே அந்த வீட்டுல வந்து நான் குடியிருக்கிறதுக்கும் அங்க நான் இருக்கிறதுக்குமே கொடுத்து வச்சிருக்கணும். எல்லார் வீட்லயுமே இந்த சென்னையில வந்து பாத்தீங்கன்னா தண்ணிக்கு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு ப்ராப்ளம் இருக்கும்க்கா. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் எங்க போனாலும் அவங்க குடும்பத்துல ஒருத்தியா ஆயிடுறேன். அதே மாதிரி அந்த அம்மா வந்து என்ன இன்னும் புள்ள மாதிரி தான் பார்ப்பாங்க.
நைஸ்
அந்த அக்கா அக்கா பசங்க, அந்த பசங்களை பார்த்தா அந்த வீடே நான் ஓகே பண்ணேன், எனக்கு அப்பா நிம்மதி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
நைஸ்.
ஆஹ் அந்த மாதிரி அங்க அந்த பூனை வளர்க்கறதுக்கு அலோடு கிடையாது நிறைய பேர் நிறைய இடத்துல எல்லாம் பெட் வைக்கிறதுக்கு.
ம் ம் ம்
ஆனா எனக்கெல்லாம் அது பிரச்சனையே கிடையாது, பாத்துக்கிறாங்க.
ம்
ஆனா ஒன் மந்த் ஆகுது எனக்கு. நான் அவ்வளோ ப்ரெஷரு தனியா இருந்துட்டு யாரும் எல்லாரும் வந்துட்டு போயிட்டு இருந்தாலும் எனக்கு அது ஒரு மாதிரி இருந்துச்சு, எனக்குன்னு ஒண்ணு கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் கண்டிப்பா.
ஆஹ் அந்த பைரவ் வந்ததுக்கு அப்புறம் நான் அவ்வளோ ரிலாக்ஸா இருக்கேன்.
நைஸ்ல. உங்க உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
டாக் ஒரே தம்பி தான்.
ஒரே தம்பி. தம்பி என்ன பண்ணிட்டு இருக்காரு இப்போ?
ஆ டிராவல்ஸ்.
டிராவல்ஸ். தம்பி வந்து பாக்குறது இல்லையோ உங்களை?
இல்ல, ஒரு கூட பிறந்தவங்களுக்குள்ள இருக்கிற ஃபைட் மாதிரி எங்களுக்குள்ளேயும் ஃபைட் ஆச்சு.
அது எல்லா இடத்துலயும் நான் பாக்குறேங்க, அந்த அக்கா தம்பி ஃபைட்ஸ் ஓடிட்டே இருக்காதீங்க.
ஓடிட்டே இருக்காது, ஏன்னே தெரியல. புரிதல் இல்ல, சரியான புரிதல் இல்ல. சின்ன வயசுல ரெண்டு வயசுலயே வந்து அவன் பிறந்ததுக்கு அப்புறம் என்னை பிரிச்சு கொண்டு போய் பாட்டி வீட்டுல வச்சு வளர்த்தாங்க.
ம்
அந்த பிரிவுன்றது எங்களுக்குள்ள பெரிய ஒரு இதாயிடுச்சு, விரிசல் விழுந்துருச்சு.
ம்
அதுக்கப்புறம் பொறாமை ஆயிடுச்சு, இவளுக்கு எல்லாம் கிடைக்குது. அதாவது நான் இங்க ஒரு ஒரு அப்பா சின்ன வயசுல இருக்கும்போது கஷ்டம், அதுக்கப்புறம் செட்டில் ஆயிட்டு ஃபேமிலி.
ம்
சின்ன வயசுல இருக்கும்போது கஷ்டம் அப்படின்னா எனக்கு பாட்டி வீட்டுல வந்து எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு குழந்தைய பார்த்துப்பாங்க. இங்க அம்மா அப்பா மட்டும்தான்.
ம்
ஆஹ் அப்பாவோட அம்மா வீட்டு சைடு வந்து ரொம்ப பெருசாலாம் சப்போர்ட்லாம் கிடைக்காது. ஆனா நல்ல நல்ல ஃபேமிலி, not நாட்டாமோட்ட ஃபேமிலி.
ம் ம்
பட் அதெல்லாம் கிடைக்காதுங்கிறப்ப அம்மா எல்லாருக்கும் மாமியார் சண்டை மருமக சண்டை இருக்க மாதிரி நம்ம வீட்லயும் வந்து அம்மா அப்பாவி அவங்கள போட்டு டார்ச்சர் போட தனியா வந்துட்டு அப்படி இருக்கிறாங்க.
ம்
அப்ப சப்போர்ட் இல்லாதப்ப என் தம்பிக்கு என்னன்னா எதுவுமே கிடைக்காத ஒரு சூழல் மாதிரி ஆயிடுச்சு.
ம் புரியுது.
இவங்களோட கஷ்டத்துல அவனை போட்டு மென்டலி அவன் வந்து டிஸ்டர்ப் ஆயிட்டான்.
காம்ப்ளெக்ஸ் ஆயிடுச்சு உங்க மேல.
ஆமா, அப்பையில இருந்தே அவன் வந்து வளர்ந்த விதமா இல்ல வெளியில இருந்த விதமா அப்படின்னு தெரியல, அதிகமா கெட்ட வார்த்தை பேசுறது, அடிக்கிறது.
ம்
ஆனா மத்தபடி எந்த கெட்ட பழத்து பழக்கத்துக்கும் அவன் அடிக்ட் ஆகல.
ஓ
எனக்கு அது ஒரு பெருமையா இருக்கும், என் தம்பி எந்த ஒரு பொண்ணு பழக்கம் இல்ல, கெட்ட பழக்கம் இல்ல, ஒரு பாக்கு இல்ல, எங்கேயும் ஒரு நைட்ல போய் ஒருத்தவங்கள்ட்ட ஒரு மாதிரி பேசுறது எதுவுமே கிடையாது அவனுக்கு.
ம் ம் ம்.
அவன் மேல ஒரு பிளாக் மார்க்னா இந்த மாதிரி விஷயத்துல கிடையவே கிடையாது.
ம்.
ஏன் தம்பின்னு சொல்லல, சொல்றேன்.
ம். நான் நிறைய வாட்டி ஃபீல் பண்ணுங்க பிரதர்ஸ் இல்லைன்னு. யூஸ்வலா நாங்களாம் அந்த காலத்துல கேள்விப்பட்டது, தம்பியா இருந்தாலும் அண்ணனா இருந்தாலும் ஒரு சிஸ்டர் இருந்தா ப்ரொடெக்டிவா இருப்பாங்கன்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா, பொசசிவ்னஸ் அதிகம் அவனுக்கு.
பட் இப்போ ம்.
ஆஹ் இது வந்து வெளியிலேயே போகக்கூடாது, வீட்டுலதான் இருக்கணும், நான் மட்டும் தான் வெளில போகணும், நான் மட்டும் தான் ஃப்ரீடமா இருக்கணும், சுதந்திரமா அவர் மட்டும் தான் இருக்கணுமா, நான் வீட்லயே தான் இருக்கணுமா. அது அவனுக்கு வந்து எப்படின்னா, அந்த ஊர்ல வந்து நிறைய பேர் வந்து அப்படிதான் வீட்டுக்குள்ளேயே போட்டு போட்டு அடைச்சிட்டு ஆம்பளைங்க மட்டும் தான்.
ம். அது ஆமா, ஆமா.
இப்போ பெண் சுதந்திரமே கிடையாது அங்க வீட்டுல வந்து, ஆணாதிக்கம்.
ம். இல்ல, நான் உண்மையிலே இது ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சா மறந்துட்டேன். ஆக்சுவலா நாட்டாமை குடும்பத்துல இருந்து நீங்க வரீங்கன்னு சொல்லிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஊர்க்காரங்க நீங்க சினிமா நடிக்கிறது எப்படி பாக்குறாங்க? ஏன்னா ஊர் பக்கம்லாம் சினிமா நடிகைன்னா ஒரு வேற மாதிரி பாப்பாங்க இல்லையா? அதை எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
ஊரு என்ன ஊரு, எல்லாம் நம்ம குடும்பத்துக்குள்ள இருந்து பிரிஞ்சது தானே ஊரு. அது என்னைக்கு நமக்கு நல்லது நினைச்சிருக்கு?
ஆ. <laughs>
பங்காளினாலே குழி தானே தோண்டுவான், என்னைக்கு நல்லது நினைச்சிருக்கான்? அதனால நான் கவலைப்படுறதே இல்லை. இருக்கும் போதும் அழ விட்டுட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒண்ணு ஆட்டோல போனா ஐயோ ஆட்டோக்காரனை பாக்குது, பஸ்ல போனா பஸ்ஸுக்காரனை பாக்குது, பார்க்காம எப்படிடா பஸ்ல போறது?
ஆ. ஆ.
அதனால அவங்க எல்லாம் கண்டுக்க மாட்டேன். அவங்களும் தப்பு பண்றாங்க, நல்லது இல்லைல்ல.
இல்ல இல்ல எனக்கு ஒண்ணு புரிய மாட்டேங்குது. நீங்க ஒரு நடிகை, நீங்க பாக்கணும் ப்ரொடியூசர், டைரக்டர், ஹீரோ எத்தனை பேர் இருக்காங்க. நீங்க எதுக்குங்க இவங்களெல்லாம் போய் பார்க்க போறீங்க?
ஆஹ் ஆமா, அப்ப ஸ்கூல் டைம்ல சொல்றேன்.
டிரைவர் அது இது. ஸ்கூல் டைம்லயே.
ஆமா, இப்ப வந்து யாரு யாரு கூடயாவது நம்ம வந்து போட்டோ எடுத்து போடுறோம்னா ஆக்டர்ஸ் கூட மட்டுமே போட முடியாது இல்லையா?
கண்டிப்பா.
நம்ம குரூப்பா எடுக்கிறோம்னா போடுவோம். பாத்தியா பசங்களோட நின்று எடுத்து போட்டிருக்கு, நான் என்ன பண்ண முடியும்? நாலு பொம்பளைய கூட்டு போய் எடுக்க முடியும்?
<laughs> கண்டிப்பா.
ஸ்பாட்ல யார் இருக்காங்களோ அவங்க தானே எடுக்க முடியும், டீம் மட்டும் தானே எடுக்க முடியும்.
கண்டிப்பா.
அதெல்லாம் நடக்கும். எங்க அம்மா அப்படியே பார்த்துட்டு மௌனமா சிரிச்சுட்டு போயிடுவாங்க. எங்க அப்பா உனக்கு வேற வேலையே இல்லடா அப்படின்ட்டு போயிடுவாரு.
ம். உங்க டாடி மம்மிக்கு ஓகே.
ஆஹ் ஆமா, அப்பா வந்து அப்ப கொடூரம், ரொம்ப ஸ்ட்ரிக்ட், அடிப்பாரு திட்டுவாரு, அது வேற விஷயம்.
ம். ம்.
அது ஒரு மாதிரி போனாலும் அப்பாவுக்கு வந்து இந்த பொம்பளை பிள்ளைங்க வந்து என்ன பெருசா சாதிச்சிட போகுது, நமக்கு சுமதான், இதை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்ற அந்த ஒரு பயத்துல கோவம் வந்துச்சான்லாம் தெரியல.
ஆமா.
ஆனா பட்டு கோவம் அப்பாவுக்கு பிடிக்கலையோன்னு நான் நினைச்சேன்.
ம்.
ஆனா அவர் அப்பா அதுக்கப்புறம் கொஞ்சம் போக போக என் பெரிய பையன் பாவம், என்ன பையனா தான் பார்ப்பாங்க, பெரிய பையன் பாவம் பாவம் அவன் கஷ்டப்படுறான் அப்படின்னு.
ம். ம்.
அம்மா இங்க வந்து தங்கி இருந்துட்டு போயிட்டு இருக்கும்போது கூட சொல்லுவாங்க, அம்மா ஆஹ் அவ எப்படி இருக்கா அப்படின்றத அவ கூட இருந்து பார்த்தாதான் தெரியும்.
ம். ம்.
ஊர் ஆயிரம் பேசும், அவ கூட இருந்து பார்த்தாதான் தெரியும்.
ம்.
ஒரு போன் கிடைக்க, அந்த போனுக்கு கால் வருதா பாரு, நான் பண்ணா உண்டு, இல்ல ஆளு பண்ணா உண்டு, யாரோ ஒரு மூணு கால் ரெண்டு கால் அந்த ஒரு டூ மினிட்ஸ் அவ்வளவுதான்.
ம்.
ஆஹ் அப்படியா ஓகே அவ்வளவுதான்.
ம்.
மணிக்கணக்குல பேசலாம், எனக்கு ஆள் கிடையாது, அதுல எனக்கு விருப்பமும் கிடையாது.
கண்டிப்பா. ம். இப்ப பரவாயில்ல, நீங்க வந்து இந்த சின்ன வயசுலயே ரொம்ப நிறைய விஷயங்களை புரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஸோ நீங்க நல்ல நடிகை மட்டும் இல்ல, நல்ல ஹவுஸ் ஒய்ஃபாவும் இருப்பீங்கன்னு நம்புறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா. ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து வேற ஏதாவது திறமைகள் இருக்கா சினிமா நடிப்பு இல்லாம?
ரைட் பண்ணுவேன், ரைட்டிங்.
You ரைட்டர்.
ரைட்டரா தான் வந்தது நான் ஆக்சுவலா.
ஓ, சொல்லுங்க அதை பத்தி.
ஆமா, நான் எப்படின்னா Facebookல வந்து குட்டி குட்டியா ரைட் பண்ணிட்டு இருப்பேன். பேப்பர்ல ரைட் பண்றது தினமலர் அந்த மாதிரி இந்த சிறுவர் மலர்லாம் எழுதுவாங்க தெரியுமா?
ம்.
அப்படி ரைட் பண்றதை தாண்டி சின்ன சின்னதா வந்து Facebookல வந்து ரைட் பண்ணிட்டு இருப்பேன். அப்பெல்லாம் நான் போட்டோஸ் விடவே இல்லை. அந்த டைம்ல தான் அந்த வினுராகம் வந்து கிடைச்சாரு.
ம். ஓ.
என்ன ரைட், அவருக்கு அரைக்குறை தமிழ் தான் தெரியும் அப்ப மலையாளிங்கிறதுனால.
ம்.
அரைக்குறையா படிச்சுட்டு என்ன எழுதுறீங்க நீங்க, இதுக்குள்ள இருக்கிறது யார் அப்படின்னு சட்டார வீடியோ கால் வந்தாரு. எனக்கு அப்பெல்லாம் வந்து ரொம்ப இன்னசென்ட்.
ம். ம்.
அந்த வீடியோ கால் வந்து எப்படி கட் பண்றது, அவங்கள வந்து அவாய்ட் பண்றது அதெல்லாம் தெரியாது.
<laughs>
டக்குன்னு வந்தோடனே ஆன் பண்ணி மூஞ்ச காமிச்சிட்டேன், அவ்வளவுதான்.
ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் அதிகமா ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்க Facebookல, அதனால பயம் இல்லை.
ம். ம். அதான் அதான்.
ஆமா, கரெக்டா கிடைச்சேன், கரெக்டா டிராவல் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் அவருக்கே ரைட் பண்ணேன், அவருக்கே ஸ்கிரிப்ட் எல்லாம் ரைட் பண்ணேன்.
ம். ம்.
அப்படியே இப்போ நான் ஒர்க் பண்ற படத்துல ரைட் பண்ணிப்பேன், கரெக்ஷன் பண்ணிப்பேன், ரைட் பண்ணிப்பேன், ஆஹ் டெவலப் பண்ணிப்பேன்.
ஓ, அதாவது உங்களுடைய டயலாக்ஸ் நீங்க எழுதிப்பீங்களா?
அப்படியே சார் வந்து இல்ல இந்த ரெண்டு சீனுக்கு பண்ணுமா டெவலப் பண்ணுமா அப்படின்னா பண்ணிப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, இப்போ நீங்க நடிக்காத ஒரு படத்துல இருந்து ஒரு டைரக்டர் உங்களை அப்ரோச் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் எழுதி கொடுப்பீங்களா எழுதி கொடுப்பீங்களா?
ம் அந்த டைம் அது நம்ம மாட்டிப்போம். நம்ம நடிக்காத படத்துல போய் நம்ம ஒர்க் பண்ணும் போது அது வந்து ரொம்ப லாங் டிராவலா போயிடும். ரொம்ப லாங்கா டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நம்ம அதுக்கடையில வர்ற ஷூட்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது, அவங்களுக்கும் டிஸ்டர்ப் ஆகும், நமக்கும் டிஸ்டர்ப் ஆகும்.
இல்ல உங்களுக்கு உங்களுக்கு டேட் ஃப்ரீயா இருக்குன்னு வச்சுங்க, ஒரு அஞ்சு நாள்.
ம்
அந்த அஞ்சு நாளுக்குள்ள வேற ஒருத்தவங்க ஒரு கேரக்டர் நடிக்கிறாங்க, அதுக்கான டைலாக்ஸ் நீங்க எழுதி கொடுக்கணும்னா நீங்க எப்படி பொறாமப்படுவீங்க?
ம் ஓகே, ஆ ஓகே பண்ணிடுவேன். அதெல்லாம் பண்ணுவேன், ரொம்ப பிடிக்கும்.
இல்ல உங்களுக்கு இல்ல எனக்கு ஏங்க வேற ஒருத்தவங்க நடிக்கிறதுக்கு நான் எழுதி கொடுப்பேன், என்ன போடக்கூடாது அந்த கேரக்டருக்குன்னு கேட்க மாட்டீங்களா?
அச்சா அச்சா அப்படிலாம் இல்ல.
அப்படிலாம் இல்ல.
அந்த ஒரு கேரக்டர் வந்து நம்மளால உருவாக்க முடியுது, நம்மளோட நம்மளோட ரைட்டிங்னால அது உருவாகுது அப்படிங்கும்போது எனக்கு அது பெருமை தான். அது கிரெடிட் கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி எனக்கு அது பெருமை தான்.
No, but it's a positive way of thinking. கண்டிப்பா.
கண்டிப்பா. குயிலில நான் பண்ணியிருந்தேன் ஆக்சுவலா ஒரு மூணு நாலு சீனுக்கு மட்டும் அவங்க பண்ணாங்க அவங்க சைட்ல.
ம்.
மத்தபடி ஸ்பாட்ல நான் பண்ண டைலாக் தான் குயிலில அதிகமாவே.
ஓ, நைஸ்.
ஆமா, எனக்கு அது பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா லைவா என்னோட லைஃப்ல வந்து நிறைய விஷயத்த அதை நான் பார்த்தேன்.
ம்.
பார்த்ததுனால குயிலில வந்து நான் நானாவே நடிக்க முடிஞ்சுது. அந்த கேரக்டரை என் அம்மாவா பார்க்க முடிஞ்சுது.
ஓகே. ம் ம் ம்.
குடின்றது அப்பாவுக்கு என்னோட சின்ன வயசுல அப்பாவுக்கு இருந்துச்சு.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அதை கம்மி பண்ணிக்கிட்டாரு. ரொம்ப குடிச்சாலும் டார்ச்சர் பண்றது இல்ல. எங்க அப்பாவுக்கு கொஞ்சமா குடிச்சா போதும், தலைவன் வந்து கரகாட்டமே ஆடிடுவாரு, யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாரு, கத்திட்டு இருப்பாரு.
ம். ஓகே. ஓ ஓ.
அவர் பாட்டுக்கு ஏதாவது எங்களை வம்பிழுத்துட்டு இருப்பாரு.
ம்.
அப்படி வம்பிழுக்கும் போது அப்ப புரிஞ்சுக்க தெரியாம நாங்களும் எகிரி எகிரிட்டு நின்றுட்டு இருப்போம்.
ம்.
இப்பெல்லாம் அதை நினைச்சு பார்க்கும்போது மிஸ் பண்றேன்,
டாடி எல்லாம் ரொம்ப மிஸ் பண்றீங்க.
மிஸ் பண்றேன். கூடவே உட்காந்துட்டு அப்படியெல்லாம் வம்பிழுத்துட்டு இருந்தாரு, நம்ம அதெல்லாம் தெரியாம வம்பு இப்படி இது பண்ணிட்டோம். அவரோட அந்த இளமை உடையும் போதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
ஓ, அந்த முதிர்ச்சியை பாக்குறது உங்களால முடியல முடியல.
எங்க அப்பாவோட அந்த இளமை உடையும் போது ஆஹ் பார்க்க முடியல, என்னால பார்க்க முடியல. எங்க அப்பாவுக்கு அந்த பல்லு போனது, ஆஹ் அந்த விஷயமெல்லாம் என்னால அவரோட ஃபேஸ் வந்து இதானது என்னால பார்க்கவே முடியல.
ஐயோ பாவம்.
தூரமா வரும்போது அந்த கைலி கட்டிட்டு வரும்போது நம் நம்ம எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும், அப்பா தான் நம்மளோட முதல் ஹீரோ அப்படின்ற மாதிரி. நான் அப்படி ஒரு பெரிய ஹீரோவாவே எங்க அப்பாவை நான் பார்ப்பேன்.
ம்.
கைலியை பாரு, இப்பயும் ஆசைப்பட்டு கைலியா எடுத்து கொடுப்பேன். என் அப்பா வந்து கைலி கட்டினா இதெல்லாம் நல்லா லுங்கி கட்டினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இது இப்படி கட்டினா டிசைன் டிசைனா எடுத்து கொடுத்துட்டு இருப்பேன்.
ஓ.
ஏன்னா அவர் அது நல்லா கட்டுவாரு, பிடிக்கும் எனக்கு.
ம்.
சின்னதுல இருந்து அவருக்கும் அது கம்ஃபர்டபுளா இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது ரசிச்ச ஒரு மனுஷன் இன்னைக்கு பார்க்கும்போது உடம்பு உடஞ்சி ஃபேஸ் எல்லாம் வந்து ஒரு ஒடுங்கி ஒரு மாதிரி எங்க தாத்தா மாதிரி போயிட்டு இருக்காரு ஃபேஸ்.
ம் கண்டிப்பா.
அவரோட மாமா மாதிரி. அப்படி பார்க்கும்போது எனக்கு வருத்தமா இருக்கு, என்னப்பா பேசுது.
மினி பஸ் தானா? ஓகே.
ஆமா, ஏ என்னடி பண்ற அந்த அளவு
இல்ல அவங்க படங்கள்ல நடிக்கிற வாய்ப்பு வந்திருக்கா? விஜய், அஜித், சூர்யா
இல்ல வந்திருக்கு. என் நமக்கு தான் ஒரு முட்டுக்கட்டை இருக்கு.
அந்த மாதிரி சொன்ன நபர் யார்?
எனக்கு அவங்க
முக்காவாசி நிறைய பேர் ஃபோன் பண்ணி அசிஸ்டன்ட் டைரக்டர், அசோசியேட் டைரக்டர் சொல்றது இப்போ காமனா இருக்கு.
ஆமா, இதுல வந்து ஏஜென்ட், மேனேஜர், பிஆர்ஓ
பட் இவங்க ஒரிஜினல் பீப்புளான்னு தெரியல.
தெரியல. இப்ப நம்மளும் போகுமா கூப்பிடுறாங்க அப்படின்னா
இப்படி இருக்கும்போது வெயிட் பண்ணி நீங்களா இருக்கிற மாதிரி நிறைய பெண்கள் இருக்கிறது இல்ல.
ஆமா இருக்க முடியாது. ஏன்னா நான் சடனா ஒரு நாள் வீடியோ கால் வந்துட்டாங்க, வீடியோ கால்ல வேற மாதிரி வந்துட்டாங்க.
ம்
எல்லாரும் ரசிக்கக்கூடிய ஒரு ஹீரோயின்.
அவங்க சொன்னாங்க, வீ ஆம்பளைங்களுக்கு நம்ம ஃபீலிங்ஸ் புரியாது, எல்லா ஆம்பளைங்களும் உன்னை ஏமாத்திட்டாங்க, நீ நிறைய ஃபெயிலியர்ல இருக்க லைஃப்ல, நான் லைஃப் கொடுக்குற ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டவங்களும் இருக்கிறாங்க.
நீங்க என்ன மாதிரி அதை ஹேண்டில் பண்ணீங்க?
எங்கேயாவது ஏதாவது ஒரு இன்சிடென்ட் எல்லாம் உங்களை பார்த்து கீத்து ரெகனைஸ் பண்ற மாதிரி ஏதாவது நடந்துச்சா?
படம் பேரா சொல்ல மாட்டாங்க.